அனைவருக்கும் வணக்கம் தனுசுராசினருக்கு அதிர்ஷ்டங்கள் அதிகமாக ஏற்பட இவற்றை செய்தால் போதும் ஆம் மிருகங்களிடமிருந்து மனிதர்களை வேறுபடுத்தி காட்டுவது மனிதனின் சுயசிந்தனை அறிவாகும் அந்த மனித இனத்திலும் ஒரு சில மனிதர்களை தனித்து காட்டுவது அவர்கள் அடையும் மிக உயரிய மிக உயர்வான நிலையான ஞான நிலை ஒரு மனிதனுக்கு ஞானத்தை அருள் செய்வதில் முக்கிய பங்காற்றுகிறார் சுபகிரகமான குருபோவான் அந்த குரு ஒரு ராசி தான் தனுசு ராசி இந்த தனுசு ராசி பிறந்தவர்கள் தங்கள் வாழ்நாளில் மிகுதியான செல்வமும் யோகமும் அதிர்ஷ்டங்களும் பெறுவதற்கு செய்ய வேண்டியது என்ன என்பதை பார்க்கலாம் பன் ராசிகளில் ஒன்பதாம் ராசியாக வருவது தனுசு ராசியாகும் தனுசு ராசி ஆளும் நவகிரக நாயனாக முழு சுபகிரகமான குருபகவான் இருக்கிறார் ஒரு மனிதனுக்கு பொன் சேர்க்கை புத்திரப்பேரு ஞானம் ஆகியவற்றை ஏற்பட குரு பகவானின் கடாட்சம் அவசியமாகிறது அந்த வகையில் தனுசராசினர் தங்களின் வாழ்வில் மேன்மையான பாகங்களை பெற கீழ்கண்ட பரிகாரங்களை தினசத்தோடு செய்து வந்தால் நன்மைகள் பல மடங்கு உண்டாகும் வழத்துக்கு ஒருமுறை முறை தலமான திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கும் ஆலங்குடி ஸ்ரீ அபஸ்காயேஸ்வரர் கோயிலுக்கு சென்று குரு அர்ச்சனை மற்றும் அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற வாஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்ய வேண்டும் வியாழக்கிழமைகள் தோறும் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கும் கோயிலுக்கு குரு பகவானுக்கு மஞ்சள் நிற கொண்ட மாவு மாலை சாற்றி பசுனை தீபமேற்றி வழிபட்டு வருவதால் வாழ்வில் நன்மைகள் பல நன்மையான பலன்கள் அதிகமாக ஏற்படும் அனுபவ ரீதியில் காணலாம் தினமும் காலையில் உங்கள் வீட்டிலிருந்து வெளியே புறப்படுவதற்கு முன்பாக தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற பூக்களை சமர்ப்பித்து வழிபட்டு செல்வதால் சீமைகள் விளங்கி நன்மைகள் ஏற்படும் புதிய முயற்சிகள் சம்பந்தமான விஷயங்கள் மாதத்தில் வருகின்ற மூணு பன்னெண்டு இருபத்தொன்னு ஆகிய தேதிகளில் மேற்கொள்வது உங்களுக்கு சாதகமான நிலையை உண்டாக்கும் உங்களால் முடிந்தபோது துறைகளுக்கு மஞ்சள் நிற வாஸ்திரத்தை தானம் செய்வது குரு பகவானின் நல்ல நிலை உங்களுக்கு பெற்றுத்தரும் தரமான புஷ்பாரக கல்லை வெள்ளி மோதிரத்தில் பதித்து ஒரு வளர்ப்புறை விழாக்கிழமை தினத்தன்று உங்கள் வலது வளருக்கை விரலில் அணிந்து கொள்வது அதிர்ஷ்டங்களை அதிகம் ஏற்படுத்தும் தனுசு ராசி திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் இவர்களின் கணவன் அல்லது மனைவி பற்றி அறிய ஏழாம் இடான மிதுனத்தை கவனித்தல் வேண்டும் இதன் அதிபதி புதன் இதில் செவ்வாய் ராகு குருசாரம் ஆகிய மிருகசிரிடம் திருவாத்திரை புனர்பூச நட்சத்திரங்கள் உள்ளன இவர்கள் அடிப்படையில் மிருதுவான மென்மையான குணம் கொண்டவர்கள் புத்திசாலிகள் எனினும் செவ்வாய் ராகுசார நட்சத்திரங்கள் இருப்பதால் சில சமயங்களில் வேண்டா யோசிப்பார் சில சமயம் வில்லங்க சிந்தனை இருக்கும் படிப்பில் ஆர்வம் உள்ளதாக இருப்பார் வியாபார ஆர்வம் இருக்கும் தனுசு மாமியார் சேவை மனப்பான்மையுடன் நல்ல புத்தாலியாகவும் இருப்பார் தனுசுலக்கண மாமனார் மிக அழுத்தக்காரராக இருப்பார் இவரின் ஏழாம் அதிபதி உச்சமானால் தனுசு ராசிக்காரருக்கு ஆனவுடன் மிகப்பெரிய கௌரவம் கிட்டும் நல்ல வேலையோ பெருக்கமோ ஏற்படும் இதே தனுசுலக்கின ஏழாம் அதிபதி நீச்சமடைந்தால் சுகம் கெடுவதோடு வேலையில் பின்னடைவு உண்டு அதனால் ஜாதகத்தை பார்த்தறிந்து கொள்ளவும் இவரின் வாக்கியத்துணையின் தாய் வீடு நிறைய பெண்கள் வசிக்கும் இடம் பெண்கள் வசிக்கும் இடம் நூலகங்கள் காய்கறி அங்காடி அருகில் இருக்கும் மேற்கு அல்லது வடகிழக்கில் வீடு இருக்கும் இதில் முக்கியமாக பெண்கள் வெறுத்துவதுக்கும் ஆண் ஜாதக அமைப்பு இதையும் தெரிந்து கொள்ளுங்கள் பத்து பொருத்தம் பலவிதமான நேர்காணல் நேரடி பேச்சு அத்தனையும் செய்து திருமணமாகும் இந்த காலகட்டத்தில் மிக அதிகமான அளவில் பெண்கள் ஆண்களை வெறுப்பதற்கு பல காரணங்களை சொல்கின்றனர் அவற்றை ஜோதிடம் மூலம் முதலிலேயே கண்டறிந்து தவிர்ப்பது எப்படி என்பதை தான் இந்த வீடியோவின் நோக்கம் நன்கு பேசி பழகி நகர்வளம் செய்து ஜாதக பொருத்தமே பார்க்காமல் காந்தர்வ அதாவது காதல் திருமணம் செய்து கொள்ளும் பெண்களும் திருமணமான சில காலங்களிலேயே வாழ்வு கசந்து போய் திருமணம் செய்து கொண்ட ஆடவனை விட்டு விலகி செல்கின்றனர் ஏன் இவ்வாறு நிகழ்கிறது பழங்காலத்தில் அதாவது நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் நடந்த திருமணங்களில் பெரியவர்கள் பார்த்து பார்த்து செய்து வைத்த திருமணங்களில் அவ்வாறு நடக்கவில்லை காரணம் பெண்கள் வெளியே வர செய்தது குறைவாகவே இருந்துள்ளது ஆனால் இன்று அதிக அளவில் ஏன் ஆண்களை விட பெண்கள் வெளியே வந்து பலதரப்பட்ட வேலைகளில் ஆணுக்கு நிகரான வேலைகளில் ஈடுபடுவதும் ஆணை விட அதிக அளவில் சம்பாதிப்பதும் மேலும் உடன் வேலை செய்யும் அனைத்து ஆண் பெண்களுடன் பழகுவதாலேயே ஆகும் என்றால் அது தவறாக இருக்க வாய்ப்பில்லை என்றே சொல்லத் தோன்றுகிறது பசி வந்தால் உடனே உணவை தேடுகிற நாம் உடலுக்கு நோய் வந்தால் மருத்துவரை நாடும் நாம் நமது திருமண வாழ்வில் சுகத்தை மட்டுமே எதிர்பார்க்கும் நாம் திருமணத்துக்கு முன்னரே சிறந்த ஜோதிடரை அணுகி பெற்றோரோ அல்லது சம்பந்தப்பட்டவரோ சென்று தனக்கு வரும் கணவன் எப்படி இருப்பார் என விசாரிப்பதில்லை என விசாரிப்பதில்லை என்றே கூற வேண்டும் வெறுமனே ஜாதக பொருத்தம் மட்டும் பார்க்கவும் வசதி வாய்ப்புகளை மட்டுமே பார்க்கவும் செய்கிற பெற்றோர்கள் சம்பந்தப்பட்டோர் ஒரு பெண்ணின் உடல் சார்ந்த நிலைகளையும் ஆணின் உடல் சார்ந்த நிலைகளையும் காணுவதில்லை என்பது வேதனைக்கு உரியது செவ்வாய் தோஷம் சர்ப்பதோஷம் போன்றவை சிலவத்தை எடுத்து கூறினாலும் பிரேத்தமாக அவற்றை பற்றி கேட்கவோ அதனை ஆய்வு செய்து பார்க்கவோ நேரம் எடுத்துக்கொள்வதில்லை என்பதே நிதர்சனம் சமுதாய அந்தஸ்துக்கு மட்டுமே கவனம் செலுத்தும் நாம் தனிமனித சுகம் ஆசை எதிர்பார்ப்பு கண்ணுக்கு தெரிவதே இல்லை தெரிந்து கொள்வதிலும் ஆர்வம் இல்லை திருமணத்துக்கு பின் ஒரு பெண் தனது கணவனை வெறுத்து ஒதுக்கக்கூடிய சில காரணங்கள் இதுதான் ஒன்று தன்னைத் தவிர வேறு பெண் பெண்களிடம் தொடர்பு கொண்ட கணவனை விரும்புவதில்லை இரண்டு ஆண்மை குறைவுள்ள கணவனை மூன்று குறைவாக சம்பளம் வாங்கக்கூடிய கணவனை நான்கு அம்மா பேச்சை கேட்டு மட்டுமே நடக்கும் கணவனை ஐந்து நாத்தனா பேச்சை கேட்டு தம்மை தாக்கும் கணவனை ஆறு எவ்வளவு கூறியும் தான் விரும்பிய ஆணை விடுத்து பெற்றோர் காட்டிய ஆணை மணந்தால் ஏற்படும் மனநிலையால் ஏழு போதைப் பொருட்களுக்கு ஆளாகும் கணவனை இவை ஒரு சிலவே இன்னும் பல காரணங்கள் உள்ளது கூறியவை திருமணத்துக்கு முன்பே ஜோதிட ரீதியாக எவ்வாறு அறியலாம் என்பதை இனி பார்க்கலாம் மனைவியை அடிப்பவர் என முன்கூட்டி அறிவது எப்படி இப்போது வாழ்க்கையை ஜெட்வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது தொலைக்காட்சி இன்டர்நெட் போன்ற தகவல் தொடர்பு சாதனங்களில் ஆதிக்கமும் அதிகமாகிவிட்டது அதனால் நல்ல குணாதிசயங்கள் படைத்தவர் கூட இந்த ஊடகங்களில் நெகட்டிவ் விஷயங்களை எடுத்துக்கொண்டு கெட்ட குணாதிசயங்களை கொண்டவராக ஆகிவிடுகிறார்களோ என யோசிக்க வைத்துவிடுகிறது அதிலும் சந்திரன் நீச்சம் மற்றும் வலிமை குன்றியிருப்பேன் நிச்சயம் தாயின் பேச்சை கேட்டு மனைவி அடிக்கும் அளவுக்கு செல்ல வாய்ப்புள்ளது கூறிய அத்தனை செயல்களை செய்யும் ஆடவர்களின் ஜாதத்தில் இயற்கை சுபர்களோ லக்கண சுபர்களோ பார்வை பெறும் நிலையில் திருந்தி வாழ வாய்ப்புள்ளது அதுவே பாராபதியின் சாரத்தை பெற்றோ துறவு பெற்றோ இருந்தால் திருந்துவது வெகு கடினம் தசை ரீதியாகவும் கோல்சார ரீதியாகவும் மாற வாய்ப்பு பெறலாம் போலி சுயரூபத்தை கண்டு ஏமாந்து திருமணத்துக்கு பின்பு கணவனுடைய உண்மையான சுயரூபம் மனைவிக்கு தெரிய வந்து அதன் மூலம் நித்த நிமித்தம் கண்ணீர் வடித்துக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் இளம் பெண்கள் எத்தனையோ பேர் சிலர் கோழைத்தனமாக உயிரைமாய்த்து கொண்டும் இருக்கிறார்கள் திருமணம் செய்து கொள்ளப் போகும் ஒரு பெண் தன் வருங்கால கணவர் அந்நியின் பட விக்ரமா மண்மதிலை பட கமலஹாசனா இரு இருகுணம் கொண்டவனா அல்லது உண்மையிலேயே நல்லவனா நல்ல குணங்கள் கொண்டவனா என்பது பற்றி ஜாதகட்டத்தில் உள்ள கிரகங்களின் பார்வை இருப்பிடம் சேர்க்கை போன்ற நிலையை வைத்து அறிந்து கொள்ளலாம் அப்படி செய்யும் போது நல்லதொரு துணையை தேர்ந்தெடுத்து நல்லதொரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம் கணவன் மனைவி இடையே புரிந்துணர்வு இல்லாமல் இருப்பதற்கு பல காரணங்கள் உண்டு முக்கியமான காரணம் என்னவென்றால் தாம்பத்திய சுகத்தில் அவர்களில் ஒருவர் ஏமாற்றப்பட்டிருக்கலாம் யாராவது ஒருவர் அவர்கள் உடல்நிலை அல்லது உடல் அமைப்பு காரணமாக மற்றவருக்கு தாம்பத்திய சுகம் அளிக்க முடியாத நிலையில் இருக்கலாம் அந்த உண்மையினை திருமணத்தின் போது மறைத்திருக்கலாம் பெரும்பாலான குடும்பங்களில் இந்த தாமத்திய பிரச்சனையில்தான் கணவன் அல்லது மனைவியிடையே குழப்பம் உண்டாகிறது எந்த ஒரு ஆணும் அல்லது பெண்ணும் தாம்பத்திய சுகத்தில் போது மிகுந்த வேதனைக்கு உண்டாவது என்பது சகஜமே அந்த அடிப்படையில் ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ அவருடைய ஜாதகத்தில் அயன சயன போகம் என்னும் பாவம் கிரகங்களின் அமர்வு சேர்க்கையில் கணன்மனை இருவரில் ஒருவர் கெட்டு போயிருந்தால் தாம்பத்திய சுகம் கிடைக்காமல் போய்விடும் இதுபோன்ற ஒற்றுமையின்மை திருமணத்துக்கு முன்பே சரி செய்ய முடியாதா நிச்சயம் சரி செய்ய முடியும் ஜாதகங்களின் சாதபாதங்களை முன்பே அறிந்து அதற்கு தகுந்தால் போல ஜோடிகளை தேர்ந்தெடுத்து மனமுடித்தால் பிற்காலத்தில் கணன் மனைவி ஒற்றுமையோடும் மகிழ்வோடும் வாழ்வார்கள் ஆம் இவ்வளோ விஷயங்களையும் நமது முனிவர்களும் முன்னோர்களும் சொல்லிவிட்டு சென்றதுதான் ஜோயிடம் என்னும் விஞ்ஞானம் ஜோயிடம் ஒரு பெரிய கடல் அதில் மூழ்கி முத்து எடுப்போரும் உண்டு தத்தளிப்போரும் உண்டு ஜோயிடத்தில் சொல்லப்படாத விஷயமே இல்லை எனலாம் எனவே இப்படிப்பட்ட இந்த அறிவியலை தகுந்த ஜோயிடரின் வாயிலாக திருமணத்துக்கு முன்னரே முடிந்த மட்டும் அறிந்து செயல்படுதல் ஒவ்வொரு ஆண் மற்றும் பெண்ணிற்கு சிறந்ததாக இருக்கும் உண்மைக்கு அவசரம் என்றுமே உண்மையாக இருக்க முடியாது என்பதை அறிந்து செயல்படுதல் அவசியமாகிறது